வாழ்க வளமுடன். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த உலகத்திலேயே உன்னதமான ஒன்று அப்படின்னு சொன்னா விலையேற பெற்றது, மனிதர்களுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒன்று, இதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம், இது ம உன்னதம் அப்படின்ற ஒன்று என்னன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரே வார்த்தையில சொல்லணும். என்னன்னு சொல்லுவீங்க? உலகத்திலேயே சிறந்தது என்ன? யாரோ ஒருத்தவங்க சொன்னீங்களா? அன்பு. ஹல்லேலூயா. உண்மையிலேயே இறைவனை முழுமையாய் அறிந்து கொண்டவர்கள் தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். உலகத்திலேயே மிக சிறந்தது என்ன தெரியுமா? அன்பு. இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது அன்புனாலதான். ஹல்லேலூயா. அன்பு மூணே எழுத்து தான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் ஒரு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் எங்கள் அப்பா கூட உட்காந்து, அவர் நிறைய வந்து பைபிள் படிக்கிறத விட திருக்குறள் நிறையா படிப்பார். அப்போ என்ன செய்வார், திருக்குறளில் வந்து எங்கள் அப்பா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் முதல்ல வார்த்தையை சொன்னால் அந்த திருக்குறளை முடிச்சிருவார். அது மாதிரி உலகு அப்படின்னு கடைசியில் முடியும்ல, அந்த மாதிரி கடைசி வார்த்தையை சொன்னாலும் சொல்லிடுவார். எங்கள் ஊரில் வந்து போட்டி வச்சாங்கன்னா வருஷம் வருஷம் திருக்குறள் போட்டியில் எங்கள் அப்பா தான் ஜெயிச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு தடவை சொல்லிட்டாங்க, சார் நீங்கள் இனிமேல் போட்டிக்கு வரக்கூடாது, ஏன்னா யாருக்குமே ப்ரைஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி வந்து அதை படித்தார். ஆனால் பைபிள் அப்படி படிக்கலை. ஆனால் இன்றைக்கு அவர் என்னை ஒரு நாள் கேட்டார், அதில் ஏதோ எழுதிக்கிட்டே இருந்தார். அப்போ என்னை கேட்டார், பாப்பா, என்னை கூப்பிட்டுட்டு, பாப்பா ஒரே ஒரு வார்த்தை சொல்லு அப்படின்னு கேட்டார். அவர் எப்போனாலும் எதனாலும் உன்னை கேள்வி கேட்பார், உனக்கு உன் மனசுல வர்ற எதனாலும் ஒரு வார்த்தை எனக்கு சொல்லுப்பா. ஏன்னா அந்த வார்த்தையை கொண்டு அவர் வந்து பை அந்த திருக்குறளை ஆராய்ச்சி பண்றதுக்கு. அப்போ வார்த்தைன்னு சொன்ன அடுத்த செகண்ட் நான் சொன்னது அன்பு. எனக்கெல்லாம் அப்போ ஒண்ணுமே தெரியாதுப்பா, ஆனா நான் சொன்னது அன்பு. உடனே அவரு அன்பு அன்பு திருப்பி திருப்பி சொல்லிட்டு சொல்றாரு, அப்பா எப்பேற்பட்ட வார்த்தையை சொல்லியிருக்க நீன்னாரு. ஆனா எனக்கு அப்போ ஒன்றும் மக்குக்கு புரியல. நான் சொல்றேன், என்ன அன்புன்னு சொன்னோம், இதுக்கு என்னத்துக்கு எப்பேற்பட்ட வார்த்தைன்றாரு, சும்மா ஒரு சின்ன வார்த்தை தானே சொன்னோம். அப்போ எனக்கு தெரியவே இல்லை. ஆனா என் வாயில வந்த வார்த்தை அன்பு. ஆம் பிரியமானவர்களே, தேவன் அன்பா இருக்கிறார். அவர் என்னை முன்குறிச்சிருக்கிறார். உலகத்தில் இந்த அன்பு என்ன தெரியுமா? அழியாத அன்பா. அது யாருன்னா, அன்புக்கு உதாரணம் யாரு அப்படின்னு சொன்னா இறைவன் மட்டும்தான்.
தேவன் தான் அன்பு. எப்படின்னா, மனிதர்களுடைய பாவங்களை நீக்கும்படியாய், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பிரியமானவர்களே, உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும்படியாய் இதை கேட்டுட்டு மட்டும் போங்க. தயவு பண்ணி வீடியோவை மட்டும் கட் பண்ணாதீங்க. இது உங்கள் வாழ்க்கையின் ஆசீர்வாதமா மாறட்டும், இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க வந்து இதை கட் பண்ணாம இந்த வீடியோவை தயவு பண்ணி முழுசாய் கேளுங்க. அதாவது உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய பாவங்களை சுமந்து அதை தீர்க்கும்படியாய், அந்த பாவங்களிலிருந்து மீட்டு கொள்ளும்படியாய் ஜனங்களை இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அநேகர் கேட்பாங்க, ஏன் சிலுவையில போய் தொங்குனாரு அப்படின்ட்டு. அதாவது சிலுவை என்பது இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி அது ஒரு சாப சின்னம் தான். ஆனா இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் உங்களுக்காய் எனக்காய் அவர் தன்னுடைய ஜீவனை கொடுக்கும் போது அது வந்து புனிதமாய் மாறிற்று. உண்மை அதுதான். ஒரு தேவன் பூமியில வந்து உங்களுக்காய் எனக்காய் ரத்தம் சிந்தி அவருடைய இரத்தமானது சகல பாவங்களையும் கழுவி நம்மை சுத்திகரிக்கிறது. ஏன் அந்த பாவம் நீங்கணும் சொல்லட்டுமா? பாவத்தின் சம்பளம் மரணம். இன்னைக்கு நம்ம பாவியாவே வாழ்ந்துகிட்டு இருந்தா நமக்கு வந்து மரணம் தான் முடிவு. ஆனால் அந்த மரணத்தை ஜெயித்து நாம் நித்திய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய ஜீவனை தந்தார். அதனால அவர் அன்பு நமக்கு புரிகிறது. அவருடைய அழியாத அன்பு அதுதான் நம்மை நித்திய ஜீவனுக்குள் கொண்டு போகிறது. எல்லாருக்குமே எந்த மதமாக இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பிறக்கிறோம், சாகுறோம், செத்த பிறகு அதை பத்தி நமக்கு என்ன கவலை இல்லை. நம் ஆத்துமாவை குறித்து நாம் கவலை கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாய பண்ணி கொடு ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை இழந்தால் அதனால் லாபம் என்ன என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். வேதத்தில் எழுதியிருக்கிறது. நீ உலகம் முழுவதையும் நீ வந்து கொண்டிருக்கலாம், ஒரு பதினாறு கம்பெனி வச்சிருக்கலாம், கோடி கோடியா ஒரு இருபது பேங்க்ல பணத்தை போட்டு வச்சிருக்கலாம், ஆயிரம் நூறு கார் இருக்கலாம், ஆயிரம் வேலைக்காரவங்க இருக்கலாம், இருக்கட்டும். ஆனால் நாம் மரித்த பிறகு ஒவ்வொருவருக்கும் ஆத்துமா உண்டு, ஜீவன் உண்டு, நமக்குள்ள இருக்கு. அந்த ஆத்துமா எங்க போகும்? இறைவனிடம் போக வேண்டும். இறைவனடி சேராதார்னு திருக்குறள்ல எழுதியிருக்கிறார்ல. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பிறவி கடலை நம்ம நீந்தி இறைவனடி சேரவணும். அதுதான், அதுக்காக தான் இந்த பூமியில நம்ம பிறந்திருக்கோம். அப்போ நம்ம எப்படி நீ நம்ம எப்படி எல்லாரும் போக முடியுமா? போக முடியாது. ஏன்னா அது பரிசுத்தமான ஒரு இடம். அதற்கு பரிசுத்தம் இல்லாதபடிக்கு போக முடியாது. நாம் பரிசுத்தம் என்று சொல்வதற்கு ஒருத்தருக்கும் அதிகாரம் இல்லை. நாம் பாவிகள் தான். நீங்க சொல்லலாம், நான் கொள்ளையடிக்கலை, கொள்ளையடிக்கலை, திருடலை, பொய் சொல்லலை. சரி, பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான்.
நம்ம யாரையுமே இது வரைக்கும் அனுமதிச்சது அவமதிச்சது இல்லையா? இன்னொன்று, நன்மை செய்யாதவன் வீட்டில் பாவம் படுத்திருக்கிறது. நம்ம நன்மை செய்கிறோமா? நம்ம சுயநலமாக வாழ்கிறோமா? பாவம்ன்றது எல்லாமே கண்ணுனால நீ ஒரு பொண்ணை இச்சையோடு பார்த்துட்டேன்னா விபச்சாரம் செய்கிறான்றார் ஆண்டவர். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துனுடைய போதனைகள் மிக மிக சத்தியம் உள்ளது, நம்மை பரிசுத்தம் பண்ணுகிறது. அதனால தான் நான் பிசாசு வந்து அதெல்லாம் வாசிக்க விட மாட்டான், அதை வந்து தெரிந்து கொள்ள விட மாட்டான். பாவத்தில் இருள வாழ்கிற மனிதர்கள் வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்பட மாட்டாங்கல்ல. திருடை வந்து இருட்டுக்குள்ளே வந்து தான் திருடுவான், வெளிச்சத்துக்கு நான் அவனுக்கு பிடிக்காது. அதுபோல் தான் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். இந்த பாவத்தை நீக்கும்படியாய் அவர் வந்து தன் ஜீவனையே கொடுத்ததுதான் அழியாத அன்பு. உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்காகவும், ஒருத்தருக்காக அல்ல. ஏன்னா இந்த உலகம் படைக்கப்பட்டது அவரால், இந்த உலகத்தை உருவாக்கினவர் அவர்தான். இந்த உலகத்தில் வானம், பூமி, அதுல உள்ள எல்லா விதமான நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், பறவை இனங்கள், மிருகங்கள், மிருக இனங்கள், மரங்கள், செடி கொடிகள், புல் பூண்டுகள், இவை எல்லாவற்றையும் உருவாக்கின சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தா அவர்தான். அப்போ அவருக்கு தான் பாவத்தை மன்னிக்க அதிகாரம் உண்டு. ஆனாலும் அவர் பாவத்தை மேலிருந்து நான் உனக்கு மன்னிச்சிட்டேன்னு சொல்லலை, நீ எனக்கு காணிக்கப்பட்டா நான் உன்னை மன்னிச்சிருவேன்னு சொல்லலை. தன் ஜீவனை கொடுத்து விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். என்ன பலி தெரியுமா? ஜீவ பலி. ஹல்லேலூயா, ஜீவ பலி. அவர் ஜீவனை நமக்கு பலியாக கொடுத்ததினால் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாறுகிறோம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நாளில் இந்த சத்தியத்தை அறியாதவர்களுக்காக இந்த வீடியோ. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவர்கள் அவர்களுடைய விருப்பம். அழியாத அன்பு, இயேசு கிறிஸ்துவின் அன்பு அழியாத அன்பு. தேவன் தான் மனித உருவுல பூமிக்கு வந்தாரு, மனிதனாய் வாழ்ந்தாரு. நம்மளுடைய பாவங்களுக்காய், நம்மளுடைய அக்கிரமங்களுக்காய் அவர் பலி கொடுத்தார். தன்னையே ஜீவ பலியாய் கொடுத்தார். இன்றைக்கு அந்த அழியாத அன்பை நாம் உணர்ந்து கொள்வோமா? நாமும் அன்போடு வாழ்வோம். இறைவனை அன்பில்லான் இறைவனை அறியான். இறைவன் அன்பாகவே இருக்கிறார். God bless you.